அண்ணி, என்னை மன்னிச்சிடுங்க. அண்ணன் ஊருக்கு போனதுனால என்னால் வர முடியல.
சரி, வந்துடுதா சுனாமி? இன்னைக்கு என்னத்தை சுட்டின்னு போக வந்திருக்குதுன்னு தெரில.
அம்மா நல்லா இருக்கிறீங்களா?
பாரதி வாமா, உக்காரு. எப்படிம்மா இருக்கிற?
நல்லா இருக்கிறேம்மா. அம்மா, என் வீட்டுக்காரர் என்னை அடித்து கையெல்லாம் காயமாயிட்டம்மா. என் பிள்ளைங்கள வச்சுன்னு என்னை முடி தேர்த்து விட்டாம்மா.
என் பிள்ளைய போட்டு எப்படி அடிச்சுக்கிறான் பாரு. அவன் நல்லா இருப்பான் அவன்? ஏமா நீ ஏதாவது தப்பா பேசிட்டியா அவரை? அதனால தான் அடிச்சாரா?
அவர் பிஸ்னஸுக்கு பணம் வேணும்னு என்னை அடித்து தேர்த்து விட்டார்மா. நான் சொன்னேன், அண்ணன் வெளிநாட்டு போய்க்கிறாங்க, எங்கே இந்த அம்மாட்ட காசு இருக்குன்னு நான் சொன்னேன். அம்மா வீட்டுக்கே சப்போர்ட் பண்ணுறாரு, பின்ன நாலு அடி அடிச்சுட்டாரு என்ன.
அழுவாதம்மா, அழுவாதம்மா, அம்மா இருக்கிறம்மா, நீ கவலைப்படாதம்மா. அழுவாதடா, அழுவாதம்மா. எவ்வளோ பணம் தான் வேணுமாம்மா அவருக்கு?
அஞ்சு லட்சம் பணம் வேணுமா.
அஞ்சு லட்சமா?
ம்.
ஐயோ, அவ்வளோ பணத்துக்கு நான் எங்கே போவேன்?
அம்மா, அண்ணிக்கிட்ட இருந்தா கேட்டு வாங்கி கூடாமா?
ஐயோ வாயை மூடு. ஆ, அவ காதுல உழுந்தா பணம்னா பத்திர கல்யாட்டம் ஆடுவாள் அவ. அவகிட்ட போய் கேட்க சொல்றியா?
அம்மா, உன் கழுத்தில் கைட்டு கொடுமா, நான் பார்த்துக்கிறேன்.
அம்மா, உங்க அப்பா எனக்கு முத முத போட்ட செயினுமா இது. ஆ, இதை நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோ, அண்ணன் என்னை வைக்க மாட்டான்.
நான் மூணு மாதத்தில் மூட்டி குத்துறேம்மா.
மூணு மாசத்துல உனக்கு திருப்பி கொடுக்க முடியுமா?
ஆ குத்துறேம்மா. இந்தாங்க, பதிலுக்கு இந்த கவரிங் செயினை போட்டுக்குங்க.
உன்னை பார்த்தாலே எனக்கு பாவமாதமா இருக்குது. மூணே மாசத்துல திருப்பி கொடுத்துட்றியா?
சரிம்மா.
எல்லாம் முன்னேற்பாடாக தான் வந்துக்கிறியா நீ? நாங்கள் ஒரு கஷ்டம்னு கேட்குறப்ப செயினை கழட்டி கொடுக்க முடியல உன்னால. இப்போ பொண்ணு கேட்டவுடனே ஆட்டோமேட்டிக்காக கழட்டி கொடுக்குறியா?
புள்ளக்கிட்ட நாடகம் ஆடி ஆடி இருக்கிறதுக்கு எல்லாத்தையும் சுரண்டி சேர்த்து வச்சுக்க வேண்டியது. பொண்ணு வந்ததுன்னா எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட வேண்டியது. இதே வேலையா போயிடுச்சு. முதல்ல உன்கிட்ட இருக்கிற சொத்தை எழுதி வாங்கணும். அப்பதான் நீ சரிப்பட்டு வருவ.
அம்மா, நான் வீட்டுக்கு போகிறேன். பிள்ளைங்களுக்கு சாப்பாடு செய்யணும். பிள்ளைங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். அவன் துப்பு கிடையாது. இந்த பணம் எத்தனை கொடுத்தாக்கா முப்பத்தி ரெண்டு பல்லையும் சின்ன ஆணை திறந்து காட்டுவான். அண்ணிக்கிட்ட சொல்லிட்டு போகிறேன் நான்.
ம் சரிம்மா.
அண்ணி போயிட்டு வரேன் அண்ணி.
பாரதி, ஒரு நிமிஷம் உள்ள வாய. வா. பாரதி, நம்மள மாதிரி இல்லத்தரசிங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட்ல மாசம் மாசம் பணம் போடுறாங்க, உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது அண்ணி.
அதுக்கான அப்ளிகேஷன் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன், உனக்கு போட்டு விடவா?
ஆ போட்டு விடுங்க அண்ணி. இந்த விவரம்லாம் எனக்கு தெரியாது, நீங்களே போட்டு விடுங்க.
சரி, அதுக்கான அப்ளிகேஷனை நான் தரேன், நீ அதில் ஒரு சைனை மட்டும் போட்டுட்டு போ. மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இந்தா இதில் சைன் பண்ணு.
ஆ சரிங்க அண்ணி,
பாரதி, நீ வீட்டுக்கு போயிட்டு உன்னுடைய Aadhaar card, voter I D, bank book, இது எல்லாத்தோடைய ஜெராக்ஸ் எனக்கு வேணும். அதனால் எல்லாத்தையும் ஃபோட்டோவாக எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடு, சரியா? அப்போ தான் நான் எழுதி அனுப்ப முடியும். ஆ
ரொம்ப நன்றி அண்ணி. வீட்டுக்கு போகிற கையாடா அந்த வேலையை தான் முடிப்பா அண்ணி.
ஆ கண்டிப்பாக. சரி, பார்த்து போயிட்டு வா.
அண்ணி போயிட்டு வரேன் அண்ணி.
ஆ சரி,
ரொம்ப நன்றி அண்ணி.
பரவாயில்ல, போயிட்டு வாங்க.
அம்மா நான் போயிட்டு வரேம்மா.
ஆ சரிம்மா, பத்திரமா போயிட்டு வாம்மா.
ஆ சரிம்மா.
ஹலோ சார், உங்க வாழ்க்கைக்குள்ள இனி நான் வரமாட்டேன். நீங்க வேற கல்யாணம் பண்ணாலும் உங்ககிட்ட இருக்கிற குறைய அந்த பொண்ணுகிட்ட சொல்லிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணுங்க. இனி எந்த பொண்ணு வாழ்க்கையும் என் வாழ்க்கையை ஆக்குன மாதிரி ஆக்கிடாத.
செல்வி, என்னை மன்னிச்சு.
சி, கையை விடு,
அம்மா செல்வி, என் தம்பி வாழ்க்கையை பாழாக்கிடாதம்மா.
அம்மா செல்வி, நீதாம்மா என் மருமவ.
கையை விடுங்க. உங்களை பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு. அதை டிவோர்ஸே வாங்கிட்டீங்க, உங்க மருமகன் எப்படி என்ன சொல்வீங்க? அப்பா அம்மா வாங்க போலாம். இங்க இருக்கிற பொருள் கூட எனக்கு தேவையில்ல. அப்பா இப்ப எதுக்கு அழுவுறீங்க? உங்களுக்கு ஆம்பளை புள்ள மாதிரி நான் இருக்கேன்ப்பா, வாங்கப்பா போலாம்.
ஐயோ அம்மா செல்வி.
சரசு இல்லடி, அவனை வச்சிருக்காளாண்டி.
என்னத்தை காட்டி அவன் மழக்கணும்னு தெரியல. அந்த பொண்ணு மேலேயே தான் அவன் இருக்கிறான். எவ்வளோ அசிங்கப்பட்டு அந்த பொண்ணு மேலேயே தான் திருந்த மாட்டேன்றான்.
அவன் ஊமை ஊரு கிடக்கான், ஆமா ஆத்து கிடக்கணும் பிறகு அவனுக்கு த- என்னே பெற்ற கல்யாணம் பண்ணிக்கலாம். நான் எவ்வளோ அழகா இருக்கான்.
ஆமாண்டி, இவ வேற நடுவுல வந்துருவா.
ஆயிரம் சொன்னாலும் சரிதான்டா, என் தங்கச்சி உனக்கு கொடுக்க மாட்டேன், நீ கிளம்புடா. ஊர் உலகமே வேடிக்கை பார்க்க வச்சிட்டியா? அசிங்கமா இல்ல? இங்க வந்து என் மானத்தை வாங்க வந்துட்டியா நீ? இது வரைக்கும் கௌரவமா வாழ்ந்துட்டேன்டா. அந்த கௌரவத்தை காப்பாத்துறதுக்கு என் உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டேன்.
சார், இவ்வளோ கோவப்படுற அளவுக்கு என்ன சார் ஆச்சு?
அவ ஏற்கனவே ஒருத்தனை இழுத்துக்கிட்டு ஓடினால அப்பவே அவளை வெட்டி கொன்னு இருக்கணும். எல்லாம் இதுங்க பேச்சை கேட்டு விட்டது தப்பா போச்சு. இப்ப நாலு பேர் காரி துப்புற அளவுக்கு இங்க நடக்குது. என்ன பண்ணுவேன்?
உங்க தங்கச்சி கிடைக்கிற நல்ல வாழ்க்கையை நீங்களே ஏன் சார் கெடுக்குறீங்க?
டேய், அதை நான் தான்டா முடிவு பண்ணணும், நீ முடிவு பண்ணக்கூடாது. எனக்கு அவமானம் தாங்க முடியல. போங்கம்மா உள்ள போங்க.
என்னம்மா தேவி, பூவாம்மா பறிக்கிற?
ஆமாம்மா, வாங்க வாங்க.
ஆ சரிம்மா.
வாம்மா வாம்மா, உக்காருங்க.
என்னம்மா எப்படிம்மா இருக்கிற?
ஆ நல்லா இருக்கிறோம்மா.
பிள்ளைங்கெல்லாம் எப்படிம்மா இருக்குது?
எல்லாரும் நல்லா இருக்கிறாங்கம்மா. உக்காருங்கம்மா. அப்பா பார்த்து எம்மா நல்லா ஆச்சு.
ஆமாம்மா. ஏம்மா பிள்ளைங்கெல்லாம் ஊருக்கு போயிடுதாம்மா?
நல்லபடியாக ஊர் போய் சேர்ந்துட்டாங்கன்னுட்டு ஃபோன் பண்ணாங்கம்மா. என்னை எவ்வளோ வற்புறுத்தினாங்க தான் அங்கே வர சொல்லி. ஆனால் நான் கண்டிப்பாக நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேம்மா.
அண்ணன் கூட என்கிட்ட சொன்னாங்கம்மா நீங்கள் வரலன்னு. அவங்க கூட போக வேண்டியதானே, நீங்கள் எவ்வளோ கூட்டம் போகலை அப்படின்னு அவங்க எவ்வளோ வருத்தப்பட்டாங்க தெரியுமா?
ஏன் தேவி, உனக்கு என்ன தலையெழுத்தாம்மா இங்கே பொங்கி துணுன்னு கிடக்கணுன்னுட்டு? எங்கன்னா பிள்ளைங்களோட கூடயே போய் இருக்கிறதானம்மா.
பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாக்கா அது அவங்க வாழ்க்கை, அவங்க வீடு, அவங்க வாழட்டும். நாம் அவங்களுக்கு போய் தொல்லை கொடுக்கக்கூடாது.
என்ன தான் இருந்தாலும் நீ தனியாக இருக்கிறது மனசு கஷ்டமாக இருக்குதும்மா.
இங்கே நான் தனியாகவே இல்லைம்மா. எனக்கு எங்கள் வீட்டுக்காரருடைய நினைவு நிறைஞ்சி இருக்குதும்மா இந்த வீட்டில். நாங்கள் இந்த வீட்டை கட்டுறதுக்கு எட்டு வருஷமாக நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு எங்கள் வீட்டுக்காரர் தான் ஒவ்வொரு கல்லாக எடுத்து வச்சு கொத்தனார் கூட கூலி கொடுக்காத அவராக பார்த்து பார்த்து கட்டின வீடு. இந்த வீட்டை எங்கே சுற்றி பார்த்தாலும் அவரோட நினைப்பாவே வாழறேன். இந்த வீட்டில் என் வீட்டுக்காரர் இன்னும் உயிராக தான் வாழ்ந்துன்னு இருக்கிறாரு.
எங்கள் அம்மா கிட்ட நான் அடிக்கடி இந்த வீட்டை விற்றுருங்கம்மா, என் கூட வந்துடுங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஆனால் அவங்க ஒத்துக்கவே இல்லை. நான் கடைசி வரைக்கும் இங்கே இருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்போ புரியல. ஆனால் நான் இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் அவங்க ஏன் சொன்னாங்க அப்படின்றது புரியுது. இந்த சொந்த பந்தங்களோட அப்பா அந்த வீட்டில் அப்பா அம்மாவும் இருந்த இடத்துல நம்ம இங்கே இருக்கிறன்னும் போது சந்தோஷமாக தோணுது. இந்த வீடே இல்லைன்னா நான் ஒரு அனாதையை தான் ஃபீல் பண்ணியிருப்பேன்.
சரிப்பா, நீ எப்படிப்பா சமைச்சு சாப்பிட்றது? அதுக்கு தான்ப்பா கேட்டேன்.
சமயத்துக்கு தான் ஏதாவது ஒரு ஆள் பார்த்து ரெடி பண்ணணும். வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்கும் ஒரு ஆள் பார்க்கணும். நீங்கள் ஏதாவது ஆள் இருந்தால் பார்த்து சொல்லுங்கள்.
சரிப்பா, யாராவது ஒரு பொண்ணை பார்த்து வேலைக்கு நான் அனுப்புகிறேன்ப்பா.
ஆ சரிம்மா. ம் சரி சரிம்மா.
நானும் நாலு பேர்கிட்ட வேலைக்கு வேணும்னு சொல்லி வைக்கிறேண்ணா.
ம் சரிம்மா, நீங்களும் பாருங்கள். சரி சரிங்கம்மா. ஆ சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
வரட்டப்பா, நீ ஒன்றும் கஷ்டப்படாதப்பா, நான் இருக்கிறேன்ப்பா.
ஆ சரி சரி.
ஆ, போயிட்டு சொல்லுங்கள்.
போய் வரேன்பா.
நம்ம என்ன தான் வெளிநாட்டில் போய் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சாலும் நம்ம தாய்நாட்டில் நாம் பிறந்து வளர்ந்த வீட்டில் நாம் இருக்கிறோன்றதுல எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம் இல்லை. இப்போ தான் அந்த சந்தோஷம்னா என்னன்னு தெரியுது.